Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி மே 1, மே 1 அதுவுமா நம்ம வீட்டில் காலையில் உள்ள வேலைகள் பார்க்கலாம். பசங்களுக்கெலாம் இன்றைக்கி லீவு. அதுக்கு பிறகு இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்டுக்கும் லீவு. இன்றைக்கி வந்து மே 1 எதுக்கு லீவு அப்படின்னா, உழைக்கும் கரங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் இன்றைக்கி வந்து லீவு தான். எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதாவது உழைப்பே உயர்வு. நம்ம எவ்வளோத்துக்கு கஷ்டப்பட்டு உழைக்கமோ அவ்வளோத்துக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். அதுக்காக தான் இன்றைக்கி வருஷத்தில் ஒரு நாள் அந்த உழைக்கிற கரங்களுக்காக, மக்களுக்காக, எல்லாத்துக்காகையுமே இன்றைக்கி வந்து லீவு. மே 1 இதை வந்து நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது நீ ஃபுல்லுமே வீட்டில் தான் நம்ம இருக்க போகிறோம். வெளியில் எங்கேயுமே நம்ம அப்படி போகிற மாதிரி ஐடியாலாம் இல்லை. அதனால் இன்றைக்கி அவங்களுக்கெல்லாம் லீவு. பசங்க வந்து இன்றைக்கி அவங்க அப்பா கூட எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். அடுத்து வந்து இன்னைக்கு காலையில் வந்து இட்லிக்கு வந்து நேற்றே மாவாட்டி வச்சு வச்சுருந்தேன். காலையில் வந்து இட்லிக்கு வந்து மாவாட்டி வச்சு வச்சாச்சு. அந்த மாவை கலந்து வச்சு வச்சுருக்கிறேன். நேற்றே இட்லிக்கு வந்து மாவாட்டி வச்சு வச்சுட்டேன். அந்த மாவை வந்து இப்போ உப்பு போட்டு கலந்து எடுத்து வச்சு வச்சாச்சு. மாவு நல்லா பொங்கிருந்து இனிமேல் நம்ம இட்லி பாத்திரத்தில் ஊற்றி இட்லி வந்து வேக வச்சு எடுத்துடலாம். அடுத்து வந்து இதில் வந்து சாம்பாருக்கு வந்து காய்கறி வந்து போட்டு வேக வச்சுக்கிட்டு இருக்கேன். பருப்பு வந்து கொஞ்சம் வெந்துடுச்சு. ஆனால் என்ன காய்கறி வந்து வேகலை, இப்போ தான் போட்டேன். காய்கறி வந்து இதில் வெந்துக்கிட்டு இருக்கேன். சரி பார்க்கலாம். நான் கொஞ்சோண்டு இதில் பருப்பு அவிச்செல்லாம் அந்த தண்ணி கொஞ்சோண்டு வந்து எடுத்து வச்சு வச்சுருக்கேன். அது எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் ரசம் வைக்கணும்னா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். மறுபடி அதில் வந்து பழைய சாதம் இருக்குது. கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் பழைய கஞ்சி ஒரு குத்துப்பானை நிறையா இருக்குது. அவ்வளோதான். இதில் வந்து கொஞ்சம் புளி வந்து கரைக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அதாவது இது நேற்று உள்ளது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இன்னைக்கு இதுக்கு ஊற்றிட்டு மீதியை நம்ம கோதலை வெளியில் போட்டுடலாம் அப்படின்ட்டு. இப்படி தான் இருக்குது. நம்மளோட வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நான் வந்து முழிச்சது லேட்டாக தான் முழிச்சேன். ஆனால் நம்மளுக்கு மட்டும் என்றைக்குமே ரெஸ்ட் கிடையாது. அதாவது கிச்சனுக்கும் நம்மளுக்கும் ரெஸ்ட்டே கிடையாது. ஒரு வேளை சொல்லுவாங்க, இன்றைக்கி நைட் நீ சமையல் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா வேணா ஏதாவது டிஃபன் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. அதாவது புரோட்டாவோ வேறு ஃப்ரைட் ரைஸ் அப்படி ஏதாவது வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் பெரும்பாலும் நம்ம வந்து ஒரு நாள் கூட, அதாவது ஒரு நேரம் வேணால் நம்ம ஃபங்க்ஷன் வீட்டில் போய் சாப்பிட்றலாம், அப்படி ஏதாவது செய்யலாம். ஆனால் ஒரு நாள் கூட நம்ம கிச்சனுக்குள்ளேயே வராமல் நம்மளுக்கு ரெஸ்ட் கிடைக்கவே செய்யாது. ஆனால் மற்றபடி எல்லா வேலை செய்கிற எல்லாத்துக்குமே ரெஸ்ட் கிடைக்கும், நம்மளுக்கு வந்து ரெஸ்ட் கிடைக்காது. ஆனால் அந்த ரெஸ்ட் கிடைக்கலனாலும் நம்மளுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். என்ன அப்படின்னா நம்ம சமைச்சு நம்மளுடைய ஹஸ்பண்ட், மறுபடியும் நம்மளோட பிள்ளைங்க, இல்லைன்னா மாமியார் மாமனார், அடுத்து இல்லைன்னா நம்ம அதாவது நம்ம கூட இருக்கிற உடன்பிறப்புகள் யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ அவங்கெல்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு அதில் உள்ள ஒரு ஹாப்பியாக இருக்கும். எப்படி அப்படின்னா சமையல் பண்ணி நம்ம சமையலை அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வார்த்தையிலுமே நம்மளுக்கு ஹாப்பி ஆயிரும். சரி, நம்ம வந்து நம்மளோட வீடியோக்குள்ளே போகலாம்.
இட்லி தட்டில் மாவு ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா வந்து நம்ம மூடி எடுத்து மூடிட வேண்டியதான். மாவு வந்து இந்த இருக்குது. சரி, இன்னும் வந்து நம்ம அது நல்லா வேகட்டும். இந்த பக்கம் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்புலாம் போட்டு காயெல்லாம் போட்டுட்டேன்னா, ஏன்னா மஞ்சள் தூள் வேறு ஒன்றுமே போடலை, பூண்டு மட்டும் போட்டேன். இன்னும் காயத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் பொடி எல்லாம் போட்டு உப்பு போடணும். கொஞ்சம் இது காய் வெந்துடட்டும் அப்படின்ட்டு பார்த்தேன். பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. ஏன்னா பருப்பு வந்து அவ்வளோ பெருசு பெருசாக இருந்தது. இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சாம்பார் பொறுத்த வரைக்கும் இட்லிக்குள்ள சாம்பாரில் காய்கறிலாம் நல்லா வெந்திருந்தால் பசங்க அப்படியே சாப்பிட்றாங்க. அப்படி இல்லை காய்கறி முழுசு முழுசாக இருந்தது அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுங்களேன், அப்படியே எடுத்து வெளியில் வச்சுருவாங்க. அதனால் கொஞ்சம் நல்லா வேகட்டும். அடுத்து வந்து நான் என்ன சாம்பார் பொடி எல்லாமே நம்ம போட்டு அதையும் கலந்து வச்சிடலாம். இட்லி வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் இதாக இருக்கா. அடுத்து வந்து இதில் வந்து சாம்பாரும் இருக்குது. இப்போ நம்ம என்ன தாளிசம் பண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து தாளிசம் பண்ணி ஊற்றியாச்சு. நல்ல மணமாக இருக்கு. இன்றைக்கி வந்து சாம்பாருக்கு சாம்பார் பொடி போடாமல் கொஞ்சம் மல்லித்தூள், வத்தத்தூள், மஞ்சத்தூள் அப்படி போட்டு வச்சேன். டேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு பசங்க சொல்லுவாங்கல்ல, பார்க்கலாம். மறுபடியும் வந்து காஃபி வந்து கடுங்காப்பி வந்து போட்டாச்சு. அது கருப்பட்டி காப்பி என்ன வந்து தூள் மட்டும் போட்டு அதையும் நம்ம கொதிக்க வச்சு இறக்கிடலாம். அவ்வளோதான். இது நல்லா கருப்பட்டி கரைஞ்சி வந்துடட்டும். அதனால் அதையும் வச்சாச்சு. ஒரு கப்பு காஃபியும் வச்சு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து மீன் வந்து அவிச்சிருந்தேன்ல, அந்த இது வந்து கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான். இட்லி வந்து மறுபடியும் வேக வச்சுருக்கேன். இந்த இட்லியை நம்ம எடுக்கணும். அதுக்கு பிறகு நம்மளோட மதியானம் சமையல் வேலைகள் வந்து ஒவ்வொன்றா செய்யணும். இப்போ காலையில் வேலை தான் நடந்துகிட்டு இருக்குது. பசங்க வந்து முடித்தோடனே அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலைகளை பார்க்கலாம். சாதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். தண்ணி கொஞ்சம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நல்லா தண்ணி காயட்டும். அதுக்கு பிறகு நம்ம அரிசி போட்டுடலாம். மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. மீன் வந்து இதில் வெலை மீன் இருக்குது. இன்றைக்கி வந்து வெலை மீன் வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 5 மீன் இருக்குது. இனிமேல் கழுவி நம்ம குழம்பு வச்சிடலாம். பசங்களுக்கு ஸ்கூல் லீவா, அதனால் குழம்பு வச்சு கொஞ்சம் பொரிச்சுக்கிடலாம். அதனால் மீன் இருக்குது. என்ன மீனை நம்ம கழுவிட்டு அதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் சாதத்துக்கு வந்து தண்ணியை ஊற்றி வச்சுட்டு இனிமேல் வந்து நம்ம அரிசி போடணும். தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. அரிசி போட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து மீன் வந்து கழுவிக்கிடலாம்.
மீன் வந்து கொஞ்சம் கழுவி இதில் வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மீன் எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். அதாவது வெலை மீன். அடுத்து இங்கே வந்து குழம்பு வந்து கூட்டி வந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் தலை கொஞ்சம் வால் அதெல்லாம் போட்டு இதில் மீன் வந்து குழம்பு கூட்டி வச்சுருக்கேன். நான் வெளியில் அடுப்பில் சாதத்தை வடிச்சிட்டு அதுக்கு பிறகு நம்ம குழம்பு வந்து அடுப்பில் போட்டுடலாம். இப்படி இருக்குது. மறுபடியும் 2 ஊளி மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதாவது பெரிய சைஸ் தான், அதான் இருக்குது. அதையும் வெட்டி வச்சு வச்சுருக்கேன். அதில் உள்ள தலையை தூக்கி அங்கே போட்டாச்சு. நான் அதையும் கொஞ்சம் கறி வச்சிடலாம், இந்த மீன் பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்க்கலாம். வெளியில் வந்து சாதம் வந்து வெந்துடுச்சு. நான் அதை வந்து வடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அதுலேயே அந்த குழம்பையும் தூக்கி போட்டுடலாம். இப்போ வந்து குழம்பு வந்து கூட்டி இதில் வந்து வச்சாச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா? சாதத்தை வந்து வடிச்சிட்டேன். வடித்து பொடியை வச்சும் இறக்கியாச்சு. அது வந்து இதில் இருக்குது. அடுத்து வந்து இதில் குழம்பு வந்து கூட்டி போட்டுட்டேன்னா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. வெலை மீனும் மறுபடியும் அந்த ஊளி மீன் சொல்லி சொன்னேன்ல, மாவெலாம்பாங்க ஊளிம்பாங்க, அந்த மீன் தான். அதையும் அதில் உள்ள தலையும் தூக்கி உள்ளே போட்டிருக்கேன். மறுபடியும் துண்டெல்லாம் பொரிக்கணும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அது இருக்குது. குழம்பு வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நல்லா கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் வந்து சால மீன் இருக்குல்ல, அது நேற்று இது அவிச்சது தான். அந்த மீன் வந்து இதில் இந்த அடுப்பில் போட்டு கொஞ்சம் நல்லா சூடாக்கிடலாம் அப்படின்ட்டு அதையும் வச்சு வச்சுட்ருக்கேன். காற்று வெளியில் நல்லா காற்றடிக்குது. மரத்தை பாருங்க எப்படி மரம் அசையுது பார்த்தீங்களா? நல்லா மரம் ஆடுது, காற்று சூப்பராக வருது. நம்ம வெளியில் அப்படின்னோடனே நல்லா இருக்குது. இந்த வெக்கையாக இருந்துச்சு, அதுக்கு நல்லா ஆத்தலாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ வெயில் பாருங்கள், நல்லா வெயில் இன்னைக்கு அடிக்குது. இப்படி தான் இருக்குது. சரி, நம்ம வேலையை பார்ப்போம். மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். வெக்க வீட்டுக்குள்ளே நிற்க முடியலை, வெளியில் அழகாக காற்றடிக்குது. வெலை மீன் இது, அது வந்து பொரிச்சாச்சு. இன்னும் எடுக்க தான் செய்யணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் இதில் வந்து இந்த மாவிளை மீன் இருக்கா, இதையும் என்ன போட்டு பொரித்து எடுக்கணும். குழம்பு வந்து வச்சுட்டேன், வச்சு இறக்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சாச்சு. அடுத்து மீன் வந்து அவிச்சிருந்தால அது சட்டியில் தான் இருக்குது. நல்லா அவிச்சு அதையும் வச்சாச்சு. சால மீன் அது அவிச்சு வச்சாச்சு. என்ன இதையும் நம்ம இறக்கிடலாம். இதை எடுத்துக்கிட்டு அதை நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த மாவிளை மீனையும் போட்டாச்சு. என்ன இது நல்லா பொரியட்டும். கொஞ்சம் நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ தான் போட்டுக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அது வேகிறதுக்கு. அடுத்த பக்கம் வைக்கிற மாற்றி போட்டுக்கலாம். மதியானம் லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டோம். அதாவது நான் மீன் வந்து பொரிச்சுக்கிட்டு இருந்தேன்னா பொரித்து முடிஞ்சோடனே அப்புறம் பசங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்தேன். அதுக்கான பாஸ்டர் வந்தாங்க, அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு போனாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்தில் எங்கள் அத்தை மக வந்தா. அந்தால நான் அதுக்கு பிறகு வீடியோ எடுக்க முடியலை. அந்தால அவட்ட இருந்து பேசிட்டு அவள் வந்து ஒரு 6:30 6:45க்கு மேலே தான் அவளும் போனாள். அவள் வரச்சில கொஞ்சம் பழங்கள், கொஞ்சம் பசங்களுக்கு பிஸ்கட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிஸ்கட்டு குட்டையும் மறுபடியும் இந்த குட்டை பிஸ்கட்டும் வாங்கிட்டு வந்திருந்தா. மறுபடியும் கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தா. மறுபடியும் இதில் ஆப்பிள் இருக்குது, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு பாவம் அவளும் வந்து பார்க்க வந்தா. இவங்களுக்கு காலில் அடிபட்டிருந்துல்ல, அப்போ அவளுக்கு அடிபட்டிருந்தது. போகணும் போகணும்னு நினச்ச மைனி வர முடியலை அப்படின்னு சொன்னால் அவங்க அண்ணனை வந்து பார்த்துக்கிட்டு அந்தளவு போகிறாங்க. அந்தெல்லாம் சாப்பிடு அப்படின்னேன், சாப்பிடல. காஃபி தான் போட்டு கொடுத்தேன். அந்தளவு கொடுத்துட்டு சாப்பாடு வேண்டாம், நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்புறம் சாப்பிடல, கிளம்பிட்டாங்க. பசங்களும் 3 பேர் உண்டு, 2 பையனும் ஒரு பொண்ணும். எல்லோரும் வந்திருந்து கொஞ்ச நேரம் நல்லா விளாண்டுட்டு எடுத்துகிட்டு அவங்க போனாங்க. நான் தான் வீடியோ வந்து இருக்கிற எடுக்க முடியலை, அதனால தான் எடுக்கலை. மீன் வந்து பொரிச்சது இதில் இருக்குது. இனிமேல் நைட்டு சாப்பாட்டுக்கு இந்த மீனை வச்சு பசங்களுக்கு குழம்பு இருக்குது, சாப்பாடை கொடுத்துடலாம். அவங்க அப்பா சாப்பிட்டுட்டாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டு வெளியில் போயிருக்கிறாங்க. மறுபடியும் வந்து நம்ம இந்த வெளியில் வந்து இந்த அடுப்பு இது இப்படி தான் இருக்குது. இன்னும் அதை இதில் கருவேப்பிலை டப்பாலாம் இருக்குது. இனிமேல் எல்லாம் தூக்கி அதில் வைக்கிறதெல்லாம் வைக்கணும். அங்கே ஒன்றும் ஒதுக்கலை. இங்கேயும் இனிமேல் எல்லோரும் சாப்பிட்ட பிறகு நான் பிளேட்டெல்லாம் கழுவி எடுத்து எல்லாமே வைப்பேன். அவ்வளோதான் இன்றைக்கி விளாக் வந்து. இந்த விளாக் வந்து முடிச்சுக்கிடுவோம். எதுக்கு அப்படின்னா நேரம் ஆகிடுச்சு. நான் இப்போ தான் வீடியோ வந்து என்ன இதை எடிட் பண்ணி என்ன தான் போடணும், டைம் ஆகிடுச்சு. அப்போ இன்றைக்கி நான் போட முடியலைன்னா, அதாவது நம்ம உழைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு லீவான நாள். அவங்களுக்கு கூட ஒரு வாழ்த்து நம்ம சொல்லியிருந்தோம். அதெல்லாம் இன்றைக்கி மாதிரி கண்டிப்பாக சென்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ எப்போவுமே அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.